பிரபல மூத்த இயக்குனர் துரை அவர்கள் இன்னைக்கு உடல்நல குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1974ஆம் ஆண்டு பசி அப்படிங்கிற படத்தின் மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானவர் தான் துரை. அந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. சென்னை கூவம் நதிக்கரையில் வாழும் மக்களோட வாழ்க்கையை பற்றின கதை தான் அந்த ஒரு கதை. அது மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று கிட்டத்தட்ட சிறந்த இயக்குனர், சிறந்த படம், இது மட்டும் இல்லாமல் சிறந்த நடிகை அப்படின்னு 3 தேசிய விருதுகளை இந்த ஒரு படம் அள்ளியிருந்துச்சு. தமிழ்நாட்டு விருதை இந்த படம் அள்ளியிருந்துச்சு. இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு இவர் இயக்கியிருந்த அத்தனை படங்களுமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. tamil சினிமாவோட இரு தூண்களான கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இவங்க இரண்டு பேரையுமே இவர் இயக்கியிருக்காரு. tamil, தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு கிட்டத்தட்ட 49களுக்கும் மேற்பட்ட படங்கள் இவர் இயக்கியிருக்காரு. அண்ட் அதர் லாங்குவேஜ்லேயுமே இவர் படங்கள் இயக்கியிருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. தன்னோட மிகப்பெரிய பங்கால tamil சினிமாக்கு மிகப்பெரிய உதவிகளை பண்ணியிருக்காரு. டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி ரைட்டர், லிரிசிஸ்ட், ப்ரொடியூசர் அப்படின்னு ஏகப்பட்ட பன்முக திறமை கொண்டவர். tamil சினிமால முக்கிய புள்ளியாக இயங்கி வந்துகிட்டு இருந்த இவர் கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு வந்துட்டு இருந்தாரு. அண்ட் அதற்காக சிகிச்சையும் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில சிகிச்சை பலனின்றி உடல்நலக்குறைவு காரணமாக பிரபல டைரக்டரான பசிதுரை அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸை அவரோட குடும்பத்தார்கள் இன்னைக்கு அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரபலங்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் தெரிஞ்ச உடனேயே பிரபல நடிகரான கமலஹாசன் அவர்கள் அவரோட சோசியல் மீடியால தன்னோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, காதல் தேசன் படத்தின் மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு 90 காலகட்டங்களில் அறிமுகமாகி இருந்தவர் தான் actor அப்பாஸ். காதல் தேசம் படத்துல vineeth, தபு அப்படின்னு சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலுமே தன்னோட அசாத்தியமான நடிப்பால அந்த இரண்டு பேரையுமே தூக்கி சாப்பிட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்தின் மூலியமா இவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து இவர் tamil சினிமால ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாரு. ஒரு சில படங்கள் பிளாக் பஸ்டராக இருந்துச்சு. அண்ட் ஒரு சில படங்கள் சோலோ போயிருந்துச்சு. ரொம்பவே நல்ல கதாநாயகனாக வருவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில படிப்படியாக இவரோட பர்சனல் ப்ராப்ளம்ஸால இவருக்கு சினிமா வாய்ப்புகள் குறைய தொடங்கிருச்சு. ஒரு கட்டத்தில் இவர் ரொம்பவே சினிமா விட்டு விலகி வெவ்வேறு வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு விஷயத்த சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் actor அப்பாஸ் சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சினிமாவில் ரொம்பவே நல்லபடியாக வந்துகிட்டு இருந்தேன். ஆனால் என் கூட இருந்த ஒரு சில துரோகிகளால் என்னோட கெரியர் அப்படிங்கிறது ஸ்பாயில் ஆகிருச்சு. அண்ட் ஒரு கட்டத்தில் எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்கள நான் பார்த்துக்கணும். அதனால தான் நான் வெளிநாடுக்கு போயிட்டேன். நிறைய வேலைகள் பார்த்துருக்கேன். ஏன் நான் வந்து பைக்கராக இருந்திருக்கேன். அண்ட் அதெல்லாம் தாண்டி பெட்ரோல் பங்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கக்கூஸ் கழுவி இருக்கேன். இப்படி ஏகப்பட்ட தொழில்கள் என்னோட ஃபேமிலிக்காக நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் ஒருபோதும் நான் அசிங்கமாக நினச்சதே கிடையாது. அதெல்லாம் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேன். என் லைஃப்பில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தார். இது இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.